பாக்கியா பாப்பாவுக்கு வந்து பிறந்த சர்டிஃபிகேட்ல வந்து பிறந்தப்ப நான் வேற பேர் வச்சு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் நான் அந்த சர்டிஃபிகேட்ல இருக்க பேரை நான் எங்கேயுமே வந்து பயன்படுத்தலை. எங்களுக்கு வந்து நாங்கள் நியூமராலஜி படி வந்து வேற பேர் வச்சுக்கிட்டோம்.
ஓகே.
நான் எல்கேஜி யூகேஜி சேர்த்ததுலேருந்து இது வரைக்கும் 10th +2 college, Aadhaar card, voter ID, PAN card, account book, passport, A to Z இப்போ நாங்கள் என்ன பேர் மாற்றி வச்சுருக்கோமோ அதுதான் போயிட்டு இருந்துச்சு.
ம்.
அதுதான் எல்லா ஆவணத்துலையுமே அதுதான் இருக்கு.
ஓகே.
அந்த பெயர் ஃபர்ஸ்ட்ல வச்ச பெயர், பிறந்த சர்டிஃபிகேட்ல வச்ச அந்த பெயர் எங்களுக்கு வந்து மாற்றம் செஞ்சு நான் கெசட்ல கொடுத்து மாத்திக்கிட்டதால 10th +2லாம் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க.
ஓகே. ஒரு நிமிஷம். இப்ப அந்த மொத மொத குழந்தை பிறந்தது எங்க பிறந்தாங்க? அவங்களுக்கு என்ன பேர் வச்சு நீங்க பிறப்பு சான்று வாங்குனீங்க?
குழந்தை வந்து ஜிப்மர் மருத்துவமனையில வந்து பிறந்தாங்க. அவங்களுக்கு வந்து நான் சசிகலான்னு பேர் வச்சு பிறந்த சர்டிஃபிகேட்டை அப்போ வாங்கினேன்.
ஜிப்மர் மருத்துவமனை எந்த ஊர்ல இருக்கக்கூடியது?
பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரி யூனியன்.
பாண்டிச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில பிறந்த குழந்தைக்கு நீங்க பிறப்பு சான்று வாங்கியது எந்த அலுவலகத்துல இருந்து வாங்கியிருக்கிறீங்க?
பாண்டிச்சேரி யூனியன்ல உழவர்கரை நகராட்சியில்.
ஓகே. இப்ப இந்த பேரு
பாண்டிச்சேரி யூனியன்ல எல்லாருக்குமே உழவர்கரை நகராட்சியில தான் பிறப்பு சான்றிதழ் கொடுக்குறாங்க.
ஓகே, அங்கதான் நீங்க அந்த பிறப்பு சான்றை வாங்கியிருக்கிறீங்க.
ஆமா.
அது பர்த் அண்ட் டெத் ஆக்ட் பிரகாரம் நீங்க சசிகலான்ற பேரை வைத்து பிறப்பு சான்று வாங்கியது சரி.
ம்.
ஓகேங்களா?
ஓகே.
இப்ப அடுத்தது என்ன காரணத்தினாலன்னு பார்த்தோம்னாக்கா, நீங்க நியூமராலஜி பிரகாரத்துல உங்களுடைய குழந்தைக்கு பெயர் மாற்றம் செஞ்சீங்க இல்லையா, அது என்ன பேரு?
ம். பிரீத்திகா.
கிருத்திகான்ற பேரை நியூமராலஜி பிரகாரம் மாற்றம் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க கெசட் ஆபீஸ்ல போய் பதிவு பண்ணிருக்கணும்.
ம். ம்.
பதிவு பண்ணிருக்கிறீங்களா?
நான் கெசட்ல கொடுத்து பதிவு பண்ணிருக்கோம். எங்களுக்கும் பெயர் மாற்றம் செஞ்சு அந்த ஆவணமும் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
அந்த கெசட்டோடைய நகல்
நம்பர் வந்து 1045.
என்ன வருஷத்துல?
2011ல நான் மாத்திட்டேன்.
ம்.
1045 கெசட் பாப்பா பேர் மாத்தினோடைய நம்பர்.
ஓகே Okay okay. இப்ப அடுத்தது ஏன் நீங்க இந்த பிறப்பு சான்றுல நியூமராலஜி பிரகாரமா வந்ததை நீங்க மாற்றம் செய்யல? அந்த பிறப்பு சான்றுல போய் ஒண்ணு சசிகலா என்கின்ற பிரித்திகா அப்படின்னு மாற்றம் செய்திருக்கணும்.
ம்.
இல்ல அந்த சசிகலான்ற பேரை எடுத்துட்டு இந்த பேரை வைத்து நீங்க கேட்டு ஒரு விண்ணப்பம் கொடுத்துருக்கலாம்.
ம். ம்.
உங்களுக்கு தெரியாமையினால கூட அந்த வேலையை நீங்க செஞ்சிருக்க வேண்டிய செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்னு கூட நீங்க விட்டுருக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் உள்ளதுதான்.
ஆமா, நான் கெசட்ல இருக்கிறதே வந்து செல்லும் அப்படின்னு நினைச்சது. ஏன்னா 10thல வந்து எந்த பிரச்சனையும் வரல, இது வரைக்குமே எந்த பிரச்சனையும் வரல. எல்லாமே அதை வந்து கெசட்ல கொடுத்து எல்லாமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. 10th +2 college எல்லாமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதனால வந்து எனக்கு தேவைப்படல. இதுதான் பெயரு கெசட்ல கொடுத்தா அது சரியா இருக்கும், அந்த ஆவணம் வந்து செல்லும் நான் நினைச்சுக்கிட்டேன்.
ஓகே, நீங்க சொல்ற பாயிண்ட் வந்து கரெக்ட் தான். ஏன் இன்னைக்கு இந்த இஷ்யூ வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டாக நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. கிட்டத்தட்ட 1950வது வருஷத்துல ஒரு நபர் பிறக்கிறார். அவர் வந்து சேலம் மாவட்டத்துல உள்ள ஒரு கிராமத்துல அவர் இருக்கிறார். அவரு 1950ல பிறந்தவர். தன்னுடைய மகள் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பொண்ணை பார்ப்பதற்காக பாஸ்போர்ட் எடுத்துக்கிட்டு போயிட்டு சென்னையில இருக்கக்கூடிய அலுவலகத்துக்கு சொல்றாங்க. அமெரிக்காவுடைய தூதரகத்துல போயிட்டு எனக்கு விசா கொடுங்கன்னு கேட்கிறார். விசா கேட்கும் போது என்ன நடக்குதுன்னா அந்த நபருடைய பிறப்பு சான்றை கேட்கிறாங்க அமெரிக்காவுடைய தூதரகம். அவரு வந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா 2007ல அவருடைய பிறப்பு சர்டிபிகேட் ஆக்சுவலா வாங்கி வச்சிருக்கிறார். பதிவுல இருந்திருக்குது. அது இருந்ததை போய் ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருந்து அதை வாங்கிட்டு வந்து அவர் கையில வச்சிருக்கிறார். அவருக்கு அந்த பிறப்பு சான்றில் அவருடைய பேர் இல்லை. பெயரை பதிவு செய்யப்படாத ஒரு பிறப்பு சான்று அவர் கையில இருந்ததுனால அவருக்கு திரும்ப அந்த பிறப்பு சான்றை போய் காமிக்கும் போது இதுல உன் பேர் இல்ல, அதனால வந்து இதுக்கு நாங்க வந்து விசா தர முடியாது, உங்க பெயரை பதிவு பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு மீண்டும் அமெரிக்கா தூதரகம் அவர் திரும்ப சென்னைக்கு வராரு. சென்னையில இருந்து அவர் சொந்த சேலம் மாவட்டத்துக்கு வராரு. என்னுடைய யூடியூப் சேனல்ல பார்த்துட்டு அவர் எனக்கு தொடர்பு கொள்றாரு. ஐயா இதே மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு, நான் இதை எப்படி சரி பண்றதுன்னு தெரியலன்னு சொன்னதுனால நான் அவருக்கு கொடுத்த ஐடியா மூலமா அவர் என்ன பண்றாருன்னா விஓஓ, ஆர்ஐ, ஹெச்டிடி, தாசில்தார் வரலையும் பேப்பரை கொண்டுட்டு போயிட்டாரு. ஆனா தாசில்தார் என்ன பண்றாரு, பெயரை பதிவுலாம் செஞ்சு தர முடியாதுங்க, இப்பெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி தாசில்தார் சொன்னதுனால திரும்ப மறுபடியும் எனக்கு அவர் லைன்ல வராரு. வந்து ஐயா இதே மாதிரி சொல்றாங்க, பெயரை பதிவே பண்ண முடியாதுன்னு சொல்லி எல்லாம் சொல்றாங்கன்னு சொல்லி சொன்ன உடனே
எனக்கு அதேதான் சொல்றாங்க.
இருங்க சொல்லி வரேன், அந்த விஷயத்த சொல்லி வரேன். பெயரை பதிவு பண்ணி தர முடியாதுன்னு சொன்ன உடனே என்ன பண்ணான்னா, ஐயா நீங்க உங்க பேப்பர் அனுப்புங்க, நான் சொல்ற மாதிரி இப்ப உங்ககிட்ட எப்படி நான் ரெக்கார்ட் பண்றேனோ அதே மாதிரி தான் அவர்கிட்ட ரெக்கார்ட் பண்ணியிருந்தேன். அவர்கிட்ட நான் விஷயத்த சொல்றேன், ஐயா நான் சொல்றத எல்லாத்தையுமே நீங்க ரெக்கார்ட் பண்ணுங்க, அதுல நான் சொல்ற கருத்து பிறப்பு எழுதி கலெக்டர் கிட்ட ஒரு மனு கொடுக்கணும், தாலுகா ஆபீஸ்ல ஒரு மனு கொடுத்துருங்க, அதெல்லாம் கொடுத்ததுக்கு பிற்பாடு தாசில்தார் செய்ய முடியாதுன்னு மறுத்தாருன்னா நீங்க எந்த ஒரு விஷயமும் பார்க்க வேண்டாம், அங்க இருந்துகிட்டு எனக்கு போன் பண்ணுங்க, வழக்கறிஞர் பேசுவதாக நீங்க சொல்லி அந்த தாசில்தார்ட்ட போனை கொடுத்து என்கிட்ட பேச சொல்லுங்கன்ட்டேன். திரும்ப என்ன ஆயிடுச்சுனாக்கா அப்படி மறுக்கிறாங்க அப்படின்னாக்கா, ஏன்னா என் லெட்டர்ல நான் ஸ்பெசிபிக்கா அந்த ஜிஓஸ் போட்டிருந்தேன், அந்த ஆக்டை போட்டிருந்தேன். பிறப்பிறப்பு பதிவு சட்டம் 1969 பிரிவு 15 படி பெயரை பதிவு செய்யப்பட வேண்டும். விதிகள் 10 படி பெயர் பதிவு செய்வதற்கு அதிகாரம் கொடுத்திருக்கு. அரசாணை 415/2021 போடப்பட்டதன் பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா 31/12/2024க்குள்ளார பதிவு செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால நீங்க பதிவு பண்ணி தான் கொடுக்கணும்னு சொல்லி நான் லெட்டரை கொடுத்ததுனால இன்னைக்கு அவருடைய பிறப்பு சான்றில் பெயரை பதிவு செய்யப்பட்டு பிறப்பு சான்றும் கொடுத்துட்டாங்க. அதுல இன்னும் ஒரு சின்ன விஷயம், ஏன்னா உங்களோட பொண்ணுக்கு உங்க பாஸ்போர்ட் வாங்கிட்டீங்க, உங்க பொண்ணு திரும்ப வெளியில போகணும்னாலும் இந்த இஷ்யூ வரும்ன்றதுக்காக தான் இந்த விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்ல வரேன். அதுல இன்னொரு விஷயம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, மீண்டும் பிறப்பு சான்று தான் வாங்கிட்டோமே அப்படின்ற ஒரு சந்தோஷத்துல அவர் என்ன பண்றாரு, பிறப்பு சான்றை எடுத்துட்டு போறாரு. என்கிட்ட சொல்லிட்டு தான் போறாரு, பாக்யராஜ் சார் ரொம்ப சந்தோஷம், நீங்க செஞ்சதுனால எனக்கு பிறப்பு சான்று நான் வாங்கிட்டேன், ஆனா நான் இப்போ மலை கோயில்ல இருக்கிறேன், முருகன் கோயில்ல இருக்கிறேன், உங்ககிட்ட நான் வாங்கிட்டேன்ற சந்தோஷமான விஷயத்த சொல்லிவிட்டு தான் என்னோட பிறப்பு சான்று கோயில்ல வைத்து நான் பூஜை செய்ய போறேன்னு சொல்றாரு. அப்ப அந்த அளவுக்கு உள்ள சந்தோஷத்துல அந்த விஷயத்தை செய்துட்டு அவர் என்ன பண்றாரு, திரும்ப சென்னைக்கு போறாரு. சென்னையில போய் திரும்பவும் அமெரிக்கா தூதரகத்துல கொடுக்குறாரு. அங்க ஒரு விஷயம் மீண்டும் உருவாகுது. என்ன உருவாகுதுன்னா, அவருடைய ஸ்கூல் டிசில இருக்கக்கூடிய பிறந்த தேதியும் அவருடைய உண்மையான பிறப்பு சான்றில் இருக்கக்கூடிய பிறந்த தேதியும் வெவ்வேறாக உள்ளது. அதனால மீண்டும் விசா வழங்கப்படவில்லை. அதுக்கு எனக்கு திரும்ப லைன்ல வராரு, சார் இதெல்லாம் இப்ப என் ஸ்கூல்ல போய் திருத்த சொல்றாங்க சார், இதை நான் திருத்த முடியுமான்னு கேள்வி கேட்கிறாரு. அதுவும் திருத்த முடியும் அப்படின்றதுக்கு உண்டான அரசாங்கம் எங்ககிட்ட இருக்கு. யார் யாருக்கு என்னென்ன அதிகாரம், யார் யாருக்கு என்னென்ன வகுப்பு வரை படித்தால் யார் யாருக்கு என்னென்ன அதிகாரங்கள் வழங்கப்படுகிறது அப்படிங்கிற விஷயத்த ஒரு ஜீவோல தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஐடியா அவர்கிட்ட நான் சொன்னேன். அவர் இப்ப அடுத்து என்ன ஸ்டெப்ஸ்ல இருக்கிறாருன்னு தெரியல. ஆனா என்னுடைய வாட்ஸ்அப்ல எப்பயாவது ஒரு டைம் எனக்கு மெசேஜ் பண்ணுவாரு. நானும் அவருக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருக்கேனே தவிர அவர்கிட்ட இருந்து எனக்கு எந்த தகவலும் கிடைக்கல. அப்ப என்னன்னா பாப்பாவுடைய பிரச்சனையில ரெண்டு விஷயம் இருக்குது. ஒண்ணு, அவருடைய பர்த் சர்டிபிகேட்ல வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய என்ன பேர் சொன்னீங்க,
சசிகலா. சசிகலா
சசிகலா அப்படிங்கிற பேர் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா பிறப்பு சான்றுல இருந்து எடுக்க முடியாது. புரியுதுங்களா? ஒன்ஸ் பிறப்பு சான்றில் என்ன பெயர் பதிவு செய்யப்பட்டு வழங்கப்பட்டதோ அந்த பெயர் அப்படியே இருக்கும். நீங்க கெசட்ல போய் மாத்திட்டீங்க அப்படிங்கன்னா அந்த கெசட் ஆர்டரை வச்சு ஆதார்ல போய் உங்க பொண்ணுடைய பேரை நீங்க மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா கூட மாத்த முடியாது.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.